சிறப்பு எண்ணற்ற பெருமைகள் கொடுத்தாலும் நாடு அகம் நாட்டுக்குள் நடக்கக்கூடிய கருத்துக்களை இன்ன வரைக்கும் நாடகத்தின் மூலமாக வெளிப்படுத்தக்கூடிய அற்புத பெருமையாக இந்த வள்ளிதிருமண nadakam இருக்கிறது. அப்படிப்பட்ட வள்ளிக்கும் முருகனுக்கும் சீக்கிரமாக திருமணத்தை முடிச்சு வைக்கணும். நம்ம வந்த கழகமும் வெற்றியடைந்தார் போல செல்ல வேண்டும். எனவே இந்த பெருமைகள் பூவுலகில் நிலைத்து நிற்க அனைத்து சிறப்பம்சமும் பெற வேண்டும் என்ற ஒத்துழைப்பை பெருமைகள் தர வேண்டும்.
ஆ.
முத்துக்கு முத்தாக எங்கள் சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக, அன்பாடே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக.
முத்துக்கு முத்தாக எங்கள் சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
முத்துக்கு முத்தாக தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஓர் பாட்டு அறிந்ததில்லை. தாயார்
தாயாரும் பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு
தாலாட்டு கேட்ட தம்பி ஓர் பாட்டு அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமான வளர்ந்த தம்பி.
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி. தள்ளாடும் வயதினி நான் பாடுகின்றேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக எங்கள் சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக, நாங்கள் அன்பானே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. அண்ணல் சொல்லும் வார்த்தைகள் நாம் வேதம் என்னும் தம்பி உள்ளோம். அண்ணல் சொல்லும் வார்த்தைகள் நாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காதல் கொள்ளும்.
அன்னை என வந்த உள்ளம் தெய்வமன காவல் சொல்லும்.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாடும் பிரிவு பிள்ளை.
முத்துக்கு முத்தாக
முத்துக்கு முத்தா எங்கள் சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்னாக, நாங்கள் அன்பான இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக.
காத்தாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாடுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையில்
ராஜாக்கள் காணாத இன்பமடா, நாடுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. கோதாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா,
ரோசாவில் இதழ்காலை போல் தீராத வாசமடா.
நூறாண்டு கால முதல் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக எங்கள் சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக.
ஆக
வணக்கம் வணக்கம். புளியம்பட்டி.டெய்லர் தண்டபாணி. ம் ம் சரி சொல்லணும். தண்டபாணி டெய்லர் அவர்கள் சிறப்பாக அன்பளிப்பு பெருமை சேர்த்துள்ளார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றிகள். வணக்கம் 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 வணக்கம். எஸ்கே ராமகிரி அசோக்குமார் அசோக்குமார் ராமகிரி அண்ணன் தம்பி குரூப்ஸ் அவர்கள் சார்பாக அன்பளிப்படுத்த பெருமை சொத்துள்ளார்கள். அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நன்றிகள். வணக்கம் வணக்கம் வணக்கம். எண்ணற்ற பெருமைகள், எத்தனை சிறப்பு, எத்தனையோ கேள்விகள். ஒவ்வொரு கேள்விகள் ஏனென்ற கேள்வி கேட்காமல் எதுவும் பிறப்பதில்லை அப்படின்னு இருக்காங்க. கேட்கக்கூடிய கேள்விகளை பொறுத்து மக்களுடைய சிறப்பு இருக்கிறது. கர்ணன் யாருடைய பிள்ளை அப்படின்ற விஷயத்தை கேட்டிருக்காரு. ஹரிச்சந்திர மகாராஜா அவர் யாரு அப்படிங்கிற விஷயங்களை கேட்டிருக்காங்க. பாருங்க, ஒரு nadakam வள்ளிதிருமண nadakam, அதுல எத்தனை கதாபாத்திரம் வந்துகிட்டு இருக்கு. மற்ற நாடகத்துல போய் ஒரு கருப்புசாமி நாடகத்துல கொடுத்து சீட்டை கொடுத்து கேட்க முடியுமா? இல்ல கேட்க முடியுமானா அந்த கேள்விகள் அது கதை சார்ந்து அந்த கதையினுடைய கண்ணோட்டங்கள் போய்கிட்டு இருக்கு. ஆனால் உங்களுடைய பல கேள்விகளுக்கும் தெரிவு தரக்கூடிய நாடகமாக nadakam போயிட்டு இருக்காது. எனக்கு தெரிஞ்ச வட்டார வழக்கு இந்த நாடகங்கள் போய்கிட்டு இருக்கு. எல்லா கலைகளுக்குமே முன்னுரிமை நீங்கள் கொடுக்க வேண்டும். ஏன்னா எந்த கலையுமே இழிவு இல்லை. ஒவ்வொரு கலையும் உயர்த்தி செல்லக்கூடிய மக்களுடைய கையில் தான் இருக்கு. நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாடகத்தை நம்ம போடாம விட்டோம்னா அந்த நாடக காலங்கள் மறைஞ்சே போயிடுது. ஆக ஒவ்வொருத்தரும் இப்படி நாடகங்களை வைக்காம போடாம போனோம்னா அந்த nadakam இருந்த இடங்கள் தெரியாம போயிருது. அடுத்த தலைமுறைகளும் கடந்த நூற்றாண்டுகள் எடுத்து செல்லணும். அப்படிப்பட்ட பெருமைகள் இருக்கிறது. கார்த்திகை பின்பு மழையும் கிடையாது, கர்ணனுக்கு பின்பு கொடையும் கிடையாது என்பது பழமொழி. அப்படிப்பட்ட பழமொழிகள் உலகத்தில் எத்தனையோ சிறப்பு. கர்ணனுக்கு இல்லாத பெருமையும் புதுமையும் யாருக்கும் கிடையாது. அப்படிப்பட்ட கர்ணே யாருக்கு பிறந்தார் அப்படின்றது பரவலா எல்லாருடைய செய்திகளும் தெரியும். சூரியபுத்திரன் கர்ணன் சொல்லி எனக்கு தெரிஞ்ச தொலைக்காட்சிகள்ல அதிக முறையில ஒரு நல்லது செய்யறான்னா இந்த மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் எடுத்து சென்றதே ஒரு பெருங்கொண்ட ஒரு தகவலாக நினைக்கிறேன் மக்கள் மத்தியில். அப்படிப்பட்ட சிறப்புகள் உண்டு. கர்ணன் யாருக்கு பிறந்தார்னா சூரியபகவானுக்கு பிறந்தவன். அப்படிப்பட்ட சூரியனுடைய பிள்ளையாக பிறக்கப்பட்டவன் கர்ணன் பிறக்கிறார். இருந்தாலும் கூட இளவட்டத்துல அப்படிப்பட்ட சூழ்நிலையில பிறக்கப்பட்ட பிள்ளையை நம்ம வச்சு வளர்க்க முடியாத குந்தி ஆத்திரை விட்டு அனுப்புகிறார். ஆத்துல வளர்த்து அனுப்பப்பட்ட பிள்ளையை எடுத்து வளர்த்தது யாரு கட்டியனா ஒரு தேரோட்டியாக இருந்த அதிரதன் என்று சொல்லக்கூடியவர் தேரோட்டி எடுத்து வளர்க்கிறார். எனவே பிறந்தது சூரியபுத்திரன் கர்ணன். அதனாலதான் பேரே சூரியபுத்திரன் பேர் இருக்கும். எனவே கர்ணன் பிறந்தது சூரியனுக்கு. யார் அவன் கட்டியன்னா முற்புல பெருங்கொண்ட அரக்கன். அப்படிப்பட்ட அரக்கனா இருந்தவன், அப்படிப்பட்ட பெருங்கொண்ட அரக்கன் யார்கிட்ட தஞ்சம் புகுறான்னா சூரியனிடம் தஞ்சம் புகுறான். அப்படிப்பட்ட சூரியனிடம் மந்திர உபதேசத்தின் காரணமாக குந்தி தேவிக்கும் சூரியனுக்கும் பிறக்கப்பட்ட பிள்ளைதான் இந்த கர்ணன். அப்படிப்பட்ட கர்ணனை எடுத்து வளர்த்தது யார் கட்டியனா அதிரதன் என்று சொல்லக்கூடிய தேரோட்டி. இதான் ஆரம்ப காலகட்டத்தில் கதைகள் எத்தனையோ சிறப்பு. பூலகத்தினுடைய தனிப்பட்ட கதைகளும் இந்த புராணங்கள்ல எண்ணற்ற செய்திகள் செவி வழியா போயிட்டே இருக்கு. செவி வழி செய்திகள் ஆயிரம் இருந்தாலும் கதை ஒண்ணுதான். ஆயிரம் கதைகள் மாறுபட்டு இருந்தாலும் கதையினுடைய சாராம்சம் சூரியனுக்கு பிறக்கப்பட்டான் என்பதை செய்தி அவர்கள் கேட்ட கேள்வி. ஹரிச்சந்திரன் ஆரம்ப காலகட்டத்தில் பெருங்கொண்டாடு பொய்யே சொல்லக்கூடாது வாழ்ந்தவர், ஆனால் அவரும் பொய் சொல்லி இருக்கிறார் என்ற தத்துவத்தை பேசக்கூடிய ஆட்கள் தான் பேச முடியும். ஏன்னா உலகத்தில் எத்தனை கருத்துக்கள், எண்ணற்ற சிறப்பு. ஒரு பாட்டு கூட இப்ப ஆழ்தோட்ட பூவதி நான் தாண்டா, அமரதோட்ட பூவதி நான் தாண்டா ஒரு பாடல் வந்துச்சு. இது கேட்கும் பொழுது சினிமா பாடல் மாதிரி தெரியும். ஆனால் ஆழ்தோட்டம் என்று சொல்லக்கூடிய அத்தனை தேசத்தை ஆண்டவர் 56 தேசங்களை கட்டி ஆண்டு பெருமை சேர்த்தவரும் அந்த ஹரிச்சந்திரனாத்த இருக்காரு. அமரர் தோட்டம் என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டையும் கட்டி ஆண்டவர் ஹரிச்சந்திரனாத்த இருக்காரு. ஆக ஒரு சில செய்திகள் பாடலா மட்டும் போகாம பாடலுக்கு உட்பட்டு பெருமைகள் சேர்க்கக்கூடிய பெருமையாக இருக்கிறது அந்த மாதிரி கதைகள். இந்த ஹரிச்சந்திரன் அங்க இருக்கக்கூடிய கதைகள்ல ஆரம்ப காலகட்டம் யாரு? திருலோச்சன் என்ற மன்னனா பிறந்தவன். அதுக்கு முன்னால் அந்த பெண்ணு மதிவாணி என்று சொல்லக்கூடிய பெண்ணாக பிறந்தவள். அந்த மதிவாணிக்கும் ஹரிச்சந்திரனுக்கும் திருமணம் முற்போக்கு நடக்குது. இரவில் ஏற்பட்ட சூழ்நிலை காரணமாக ஒரு சிங்கத்தை யார் முதலில் அடக்கிறார்களோ அவர்களுக்கு மதிவாணியை கட்டித்தர முடியும்னு சொல்லும் பொழுது கட்டித்தர முடியுமா சரின்னு சொல்லி எல்லாரும் பார்க்கும் பொழுது அடக்கி அந்த இடத்துல மதிவாணியை திருமணம் முடிச்சவர் திருலோச்சன மண்ணே. அப்படிப்பட்ட மண்ணை திருமணம் முடிச்சா சும்மா இருப்பாங்களா மத்தாலாம்? இத்தனை பேருக்குமே நம்மளை மட்டும் திருமணம் முடிக்காம அவரை மட்டும் திருமணம் முடிச்சிட்டான்னு சொல்லி முன் பகையின் காரணமாக பொறாமை குணத்தினால் கொல்றாங்க. கொண்டவள் புருஷன் இறந்துட்டா நம்ம இருக்க முடியுமா அப்படின்னு ஆத்துல தாடியோட குதிக்கிறாள். ஒரு முனிவர் காப்பாத்துறாரு. கழுத்துல தாடி. இந்த தாடியை பார்த்தோன்னே ஆகா புருஷன் உயிரோட இருப்பான்னு சொல்லி தீர்க்க சுமங்கலி பவன் வாழ்த்திட்டார். அப்பதான் பார்த்தா செத்து போன கணவனுக்கு தீர்க்க சுமங்கலி பவன் வாழ்த்துட்டியே, இதை வச்சு நான் என்ன பண்றது, என் புருஷனே செத்து போயிட்டான்னு சொல்லும்போது வருத்தப்படாத, அடுத்த யுகத்துல இந்த தாடியோட பிறப்ப, தாடியோட பிறக்கும் பொழுது இந்த தாடி யாருடைய கண்ணுக்கு தெரிகிறதோ அவர்தான் உன் கணவர் சொல்லும் போது எல்லாரும் சும்மா இருக்கும்போது சுயமரத்துல உன் கழுத்துல தாடி இருக்கேன்னு கேட்டது ஹரிச்சந்திரன். அதனாலதான் ஹரிச்சந்திரன் திருமணம் முடிச்சு வாழ்ந்தால் ஹரிச்சந்திரனுக்கு அப்படிப்பட்ட பெருமைகள் உண்டு. கதைகள் சாராம்சம் நிறைய இருக்கு. இருந்தாலும் கண்ணியமான முறையில சந்திக்கக்கூடிய சந்தித்து உங்களை விளக்கத்தை நிறைய அண்ணன் தரேன். அப்படிப்பட்ட பெருமைகளை கொடுத்து சிறப்பு வச்சக்கூடிய பூமி இருக்கிறது. வந்த இடத்துல கண்ணா கப்பது போய், காதா கேட்பது போய், தீர விசாரிப்பது போய் என்ற தத்துவத்தை உறுத்த கொண்டு கண்ணை நம்மால சொல்லிட்டு வரக்கூடிய சந்திப்பா. அதனால எப்படிப்பட்ட பெருமையோடு இருக்கிறார் என்ற சிறப்பு யாருன்னு பார்த்தார். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
கண்ணை நம்பாதே.
காவலரே வேஷமிட்டார் கள்வர்களும் வேண்டுருவில் கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே.
காவலரை வேசுவிட்டால் கல்குருவி பெண்குருவி கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே.
அந்த காத்திருந்த கள்வனுக்கு கைவிலங்கு பூட்டிவிட்டு கண்ணுக்கு தோணாத சாத்தியமே. போடும் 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 பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம்.
பொய்த்திரையை கிழித்துவிடும் காலம். கண்ணை நம்பாதே
உன்னை ஏமாற்றும்
உன்னை ஏமாற்று நீ காணும் போது.
ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சுவாமிகளே உத்தாத்த புனைகளாய் வாழுறீங்க.
ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் வார்த்தைகளை உற்றாசை பூனைகளா வாடுவீங்க.
அந்த சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களை ஏமாத்தி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை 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 எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை.
பொய்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை.
கண்ணை நம்பாதே பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே.
பொன்பொருளை கண்ட உடல் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே.
என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே. நன்றி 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 மறவாத நல்ல குணம் போதும் என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும்.
கண்ணை நம்பாதே
உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மைகளாதது.
அறிவை நீ நம்பு,
உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
அடையாளம் காட்டு பொய்யே சொல்லாதது.
வருத்திக் கொண்டிருக்கிற வார்த்தை கொண்டு வருகிறார் காவலாளி. அவனுக்கு இடத்திற்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று சுந்தரமங்கையாருடைய நுட்பத்தை அறிய வேண்டும். எனவே சுந்தரமங்கையார் சுந்தரம் நிறைந்ததும் பொற்றி தந்த மங்கையவன் இந்த உலகிற்கே வந்தாள். அந்தரம் இருந்து தேவ துந்துமி முழங்கி வர
அந்த ரமிக்கு திடவத்து முழங்கி வரும்
இந்திரன் வழங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த
சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கை இவள்.
இந்த உலகிற்கே வந்தாள்.
என்ன வருகிறது?